அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூலை மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. மகர ராசினியர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியனும் சுக்கிரனும், கடகத்தில் புதன் பகவானும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்ராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த ஜூலை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அதே நேரத்தில் இந்த மாதத்துல வக்ரகதியிலும் இயங்க போகிறாரு. எனவே இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக தான் மகர ராசினியர்களுக்கு இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா இந்த மாதத்துல எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாதுங்க. திடீர் திடீரென பிரச்சனைகள் வந்து அலைமோதுங்க. உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு பணி நீக்கம் செய்யப்படும் அளவிற்கு கூட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. இது மாதிரியான நேரங்கள்ல நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுவது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வக்ரம் பெறுகிறாரு. இருந்தாலும் குரு உங்களுடைய ராசியை பார்வையிடுவதும் லாப ராசியை பார்வையிடுவதும் சிரமங்களை குறைக்கும் விதமாகவும் அமைய இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆறு ஆறாம் இடத்திற்குரிய புதன் ஆறில் இருப்பதால் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. பத்திரிகை தொழிலில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைப்பது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குது. மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. இந்த பாராட்டுதல்களுடைய விளைவாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கும் புதிய வாய்ப்புகள் உண்டுங்க. எதிர்பாராத வரவுகள் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. முக்கியஸ்தர்கள் அறிமுகமாகி புதிய வெளிச்சத்தை தருவாங்க. சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்குங்க. தந்தை வழி ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. பிள்ளைகளுடைய விஷயங்கள்ல இருந்த கவலை நீங்கி அவர்களுடைய உத்தியோகத்திலும் சுபகாரிய முயற்சிகளிலும் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த ஜூலை மாதம் அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. குறிப்பா மகர ராசினியர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல குரு, சூரியன் மற்றும் ராகு ஆகியோர் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. மற்ற கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. தேவைக்கு ஏற்ப வருமானம் இருக்குங்க. ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அர்த்தாஷ்டக ராசியில் செவ்வாய் இருப்பதால அதிக உஷ்ணத்தால் அசதியும் சிறு சிறு உடல் உபாதைகளும் ஏற்பட்டு மறையுங்க. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு இருப்பதால பிரசித்தி பெற்ற திருத்தல தரிசனம் ஒன்று கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உருவாகுங்க. மகர ராசியில் பிறந்துள்ள பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. கருவுற்றிருக்கும் பெண்மணிகளுக்கு சுகப்பிரசவம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்து குடும்ப சூழ்நிலை மன நிம்மதி அளிக்குங்க. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் மகிழ்ச்சியை தரும் விதமா அமைய இருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய ஒரு விதமாகவும் இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. எதிர்பாராத பண வரவிற்கும் இந்த மாதத்தில் சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் நெருங்கிய உறவினர் ஒருவருடைய வரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை தருங்க. திருமண வயதுள்ள பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு இந்த மாதத்துல நல்ல ஒரு வரன் அமைய இருக்கு என்பதை குரு பகவானுடைய சஞ்சார நிலை எடுத்துக்காட்டுதுங்க. இவ்வளவு நாட்களாக இந்த சுபகாரிய முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. குறிப்பா இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில புதன் தனது பகை கிரகமான சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசிக்கு செல்கிறாருங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்திற்கு வரும் புதனால் நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க. கல்யாண கனவுகள் நனவாக இருக்குது. கடமையில் இருந்த தோய்வு அகல இருக்குதுங்க. உத்தியோக முயற்சிகள் கைகூட இருக்குதுங்க. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த வில்லகங்கள் அகல இருக்குதுங்க. அதே போல பாக பிரிவினை சுமூகமாக முடியுங்க. ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவு கூடுதலாக கிடைக்குங்க. எதிர்ப்பு, வியாதி, கடன் ஆகியவற்றை குறிக்கும் இடமான ஆறாம் இடத்திற்கு அதிபதியான புதன் விளங்குவதால கடன் சுமை குறைய வழி பிறக்குங்க. நண்பர்கள் நல்ல தகவல்களை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்யுதுங்க. அதே போல சனி பகவான் வக்ரத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. உங்களுடைய ராசிநாதனான சனி வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதில்லைங்க. இதனால உடல் நிலையில அடிக்கடி தொல்லைகளும் மருத்துவ செலவுகளும் ஏற்படுங்க. பொருளாதார பிரச்சனை அதிகரிக்குங்க. ஒரு தொகை செலவழிந்த பிறகே அடுத்த தொகை கரங்கள்ல புரளுங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் மாற்றம் மனக்கலக்கத்தை உருவாக்குங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவு குறையுங்க. உன் உறவினர்களுடைய பகையும் உடன் பிறந்தோர் பகையும் உருவாகக்கூடிய ஒரு நேரமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சில காரியங்கள் கடைசி நேரத்தில் கை நழுவி கூட செல்லலாங்க. மனக்குழப்பம் அகலுங்க. தடைகள் விலகி சனி கவசம் பாடி சனி பகவானை வழிபடுவது தருணங்கள்ல மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு நிகழ இருக்கும் ஜூலை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வி கிரகமான புதன் ஓரளவு உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறாருங்க. இந்த மாதத்துல மனதை படிப்பில் பரிபூரணமாக செலுத்த இயலாதபடி சபலங்களும் சந்தேகங்களும் சோர்வும் அசதியும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு கூட நட்பு கூட ஏற்படலாங்க. தினமும் அரை மணி நேரமாவது தியானம் செய்வது நல்ல பலனை அளிக்குங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல விவசாயத்துறையினருக்கு அத்தியாவசியமான வசதிகளுக்கு எந்தவித குறையும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைக்குங்க. ஆனால் சந்தை நிலவரம் சாதகமாக இல்லைங்க. உங்களுடைய விளை பொருட்களுக்கு எதிர்பார்க்கும் விலை கிடைப்பது சற்று கடினம் தாங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்களும் கவலை அளிக்குங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகும் என்பதால் சற்று கவனமாக இருப்பது நல்லதுங்க. பெண்மணிகளுக்கு குடும்ப பொறுப்பினை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு பலவித கவலைகள் மனதை அரிக்குங்க. அது அவர்களது ஆரோக்கியத்தை குறைக்கும் என்பதால சற்று கவனமாக இருப்பது நல்லதுங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு சனி பகவான் அனுகூலமாக சஞ்சரிப்பதால பணியாற்றும் இடத்தில் அனைவருடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய திறனை பாராட்டுவாங்க. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருந்தால் உங்களுக்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. இருந்தாலும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சனி வக்ரகதி அடைவதால் உடல் நலனில் கவனம் தேவைங்க. மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாங்க. அதிலும் சோம்பேறித்தனமும் அதனால் ஏற்படும் தாமதமும் உங்களுக்கு பிரச்சனைகள் தரலாங்க. சில வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்தும் பெரிய அளவில் எதிர்பார்த்த பலன் இல்லாமல் செய்யாமல் தயாராக எதிர எதிர்கொள்ளுங்க என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷ காலத்தில் அருகாமையுள்ள சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடுங்க. அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை இயன்றளவு வாங்கி கொடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.